வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு ஆதாரம் ம், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்புது.
ஆமா.
அதாவது பகுத்தறிவுங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதா, இல்ல அதுவும் மதம் சார்ந்து மாறுபடுமா? நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட வீரமணியின் இரட்டை வேடம் பகுத்தறிவின் பாசாங்குங்கிற தலைப்புல வந்த ஒரு கட்டுரையத்தான் நாம ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இந்த கட்டுரை வந்து திராவிடர் கழகத் தலைவர் கி வீரமணியோட நிலைப்பாடுகள் மேல ரொம்ப கடுமையான விமர்சனங்களை விக்குது. வாங்க, இதுல என்ன இருக்குன்னு விரிவா பார்க்கலாம்.
இந்த கட்டுரையோட மையவாதமே என்னன்னா, கி வீரமணி ஹிந்து மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரியாகவும் இஸ்லாம் மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேற ஒரு மாதிரியாகவும் நடந்துக்கிறார்னு ஒரு நேரடியான குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ஓ.
அதாவது அவரோட பகுத்தறிவுல ஒரு பாரபட்சம் இருக்குங்கிறது தான் கட்டுரையாளரோட வாதம்.
சரி, இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இது அவர் எப்படி நிரூபிக்கிறார்?
இத சும்மா சொல்லிட்டு போகாம அதை நிரூபிக்கிறதுக்காக ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளை ஒப்பிட்டு காட்டுறார். நாம அதை ஒவ்வொன்றையும் தனித்தனியா பார்க்கலாம்.
சரி, அப்போ கட்டுரையாளர் வைக்கிற முதல் ஆதாரம் என்ன? திருப்பதி தேவஸ்தானம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கிறார் இல்லையா?
ஆமா, வீரமணியோட விடுதலை நாளிதழ்ல வந்த ஒரு செய்தியைத்தான் முதல் ஆதாரமா முன்வைக்கிறார்.
அந்த செய்தியோட தலைப்பே கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சே.
கரெக்ட். அந்த செய்தியோட தலைப்பே மதச்சிறைக்குள் கடவுள், திருப்பதி தேவஸ்தானத்தில் பணியாற்றும் வேற்று மத ஊழியர்களை நீக்க அரசுக்கு பரிந்துரையாம் அப்படின்னு இருக்கு.
ம் கட்டுரையாளரோட பார்வையில இந்த தலைப்பே ஒரு மாதிரி கிண்டலா, ஒரு ஏளனமா இருக்கு.
ஒரு நிமிஷம், இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அந்த செய்தி என்ன சொல்லுது? திருப்பதி கோயில்ல வேலை செய்யற இந்து இல்லாத ஊழியர்களை வேலையை விட்டு அனுப்பணும்னு தேவஸ்தான போர்டு அரசாங்கத்துக்கிட்ட சொல்லியிருக்கு. இதுதான் விஷயம் இல்லையா?
ஆமா, இதுதான் விஷயம். இதுல என்ன தப்புன்னு விடுதலை பத்திரிகை நினைக்குது, இல்ல கட்டுரையாளர் என்ன நினைக்கிறார்?
நல்ல கேள்வி. கட்டுரையாளரோட பார்வை ரொம்ப நேரடியானது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கோயில்ல அந்த மதத்தை பின்பற்றவங்க வேலை செய்யறது ஒரு சாதாரண விஷயம்.
ஓகே.
இது ஒரு அடிப்படை ஒழுக்கம். ஒரு சர்ச்சில் பாதிரியாரும் ஒரு மசூதியில இமாமும் இருக்கிற மாதிரி ஒரு ஹிந்து கோயில்ல ஹிந்துக்கள் வேலை செய்யறது இயல்பு. இதுல விமர்சனம் செய்ய என்ன இருக்கு? இதுதான் கட்டுரையாளரோட நிலைப்பாடு.
ஆனா விடுதலை பத்திரிகை இத அப்படி பார்க்கல.
பார்க்கல. அவங்க இந்த முடிவை ஒரு பெரிய குற்றம் மாதிரி, ஏதோ மதவெறிய தூண்டுற செயல் மாதிரியும் சித்தரிச்சு செய்தி வெளியிட்டதா ஒரு குற்றம் சாட்டுறார்.
ஓ, அப்போ திருப்பதி தேவஸ்தானம் எடுத்த முடிவு சரியா தப்பாங்கிறத விட அந்த முடிவை விடுதலை பத்திரிகை எப்படி பார்த்தது, எப்படி வெளியிட்டதுங்கிறது தான் கட்டுரையாளரோட முதல் பாயிண்ட்.
ஆமா,
ஒரு எல்லல் தொனியோட அதை அணுகுனாங்கன்னு சொல்றார்.
சரியா சொன்னீங்க. அந்த ஃப்ரேமிங், அதாவது ஒரு விஷயத்தை எப்படி மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்க்கறாங்கங்கிறது தான் இங்க முக்கியம். விடுதலை இதை ஒரு அநீதியா பார்த்ததுன்னு கட்டுரையாளர் சுட்டி காட்டிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்றார்.
சரி.
இங்க தான் அவரோட வாதத்தோட முக்கியமான உத்தி ஆரம்பிக்குது.
ஆமா, இங்கதான் அவர் இன்னொரு விஷயத்த ஒப்பிடுறாரு. வக்ஃப் வாரிய மசோதா. அது என்ன சம்பவம்?
அது வந்து கட்டுரையாளர் சொல்றபடி முஸ்லிம் அல்லாதவங்களும் வக்ஃபு வாரியத்துல உறுப்பினர்களா இருக்கலாம்னு ஒரு மசோதா கொண்டு வர முயற்சி நடந்திருக்கு.
சரி.
ஆனா அதுக்கு நாடு முழுக்க பல கட்சிகள், பல அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சதா கட்டுரை சொல்லுது. அப்படி ஒரு பரவலான எதிர்ப்பு வந்தப்போ
அப்போ வீரமணி என்ன செஞ்சார்?
பகுத்தறிவு பேசுற வீரமணி அதை பத்தி எந்த கருத்தையும் சொல்லாம ரொம்ப அமைதியா இருந்ததா கட்டுரையாளர் குறிப்பிடுறார்.
அந்த அமைதியை விவரிக்கிறதுக்கு கட்டுரையாளர் ஒரு கூர்மையான சொற்றொடரை பயன்படுத்துறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
போன மாதிரி பதுங்கி இருந்தாருன்னு.
அதேதான்.
எதுவுமே பேசாம இருக்கிறதும் தான் இங்க பிரச்சனைன்னு கட்டுரையாளர் சொல்றாரு இல்லையா?
அதுதான். இதுதான் கட்டுரையாளரோட உத்தி. ரெண்டு விஷயங்களை பக்கத்துல பக்கத்துல வச்சு இங்க ஒரு நியாயம் அங்க ஒரு நியாயமான்னு நம்மளே கேட்க வைக்கிறார்.
புரியுது.
திருப்பதி கோயில்ல வேற்று மதத்தவர் வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னா அது மதச்சிறை. ஆனா வக்ஃப் வாரியத்துல வேற்று மதத்தவர் இருக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு வந்தா அது பத்தி மௌனம்.
இந்த முரண்பாட்டை தான் அவர் இரட்டை வேடம்னு சொல்றதுக்கான முதல் படியா முன்வைக்கிறாரு.
கரெக்டா சொன்னீங்க.
சரி, இந்த வக்ஃப் போர்டு விஷயத்தை ஒரு பக்கம் வச்சாலும் கட்டுரையாளர் இதோட நிறுத்தல.
இல்ல,
அவரோட வாதத்துக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி இதை விட ரொம்பவே நேரடியான இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சியான ஒரு உதாரணத்துக்கு போறாரு.
ஆமா.
அது ஒரு வழிபாட்டு தலத்தை பத்தினது இல்ல, ஒரு அரசு பள்ளிய பத்தினது.
ஆமாம், இதுதான் அவரோட வாதத்தோட உச்சம்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுல தினத்தந்தி பத்திரிகையில வந்த ஒரு செய்தியை ஆதாரமா காட்டுறார்.
அந்த தலைப்பு
ராயப்பேட்டை அரசு முஸ்லிம் பள்ளியை முற்றுகையிட்டு மாணவர்களின் பெற்றோர் போராட்டம் அப்படின்னு ஒரு செய்தி. அந்த போராட்டத்துக்கான காரணங்களை கட்டுரை பட்டியலிடுது.
அந்த போராட்டத்துல பல கோரிக்கைகள் இருந்ததா கட்டுரை சொல்லுது.
ஆமா, நிறைய இருந்துச்சு.
பிளஸ் ஒன் வகுப்புல ஆண் பெண் ரெண்டு பேரையும் ஒன்னா உட்கார வைக்கிறதுக்கு எதிர்ப்பு, மாணவிகள் பர்தா போடவும் மாணவர்கள் தொப்பி போடவும் இருந்த தடைகளுக்கு எதிர்ப்புன்னு சில விஷயங்களை சொல்றாங்க.
ஆமா, இதெல்லாம் ஒரு பகுதி.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா கட்டுரையாளர் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் பெருசா ஹைலைட் பண்றார். அது என்ன?
அந்த கோரிக்கை தான் இந்த முழு கட்டுரையோட மையப்புள்ளி.
சொல்லுங்க.
அந்த பெற்றோர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, முஸ்லீம் அல்லாத ஆசிரியர்கள் பாடம் நடத்தினால் எங்க பிள்ளைகளோட மத கலாச்சாரம் பாதிக்கப்படும்.
என்னது?
அதனால அவங்கள உடனடியா வேலையை விட்டு நீக்கிட்டு அந்த இடத்துல முஸ்லீம் ஆசிரியர்களை நியமிக்கணும். இதுதான் அவங்களோட முக்கியமான கோரிக்கை.
ஒரு நிமிஷம், இது ஒரு அரசு பள்ளி தானே? ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல?
ஆமா, கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
இந்த மதத்தை சேர்ந்த டீச்சர்ஸ் தான் பாடம் எடுக்கணும்னு சொல்றது ரொம்ப சீரியஸான ஒரு கோரிக்கை மாதிரி தெரியுது. இது எந்த அளவுக்கு போனது?
அந்த சாதாரண கோரிக்கையா மட்டும் நிக்கல. அந்த கட்டுரை சொல்றபடி அந்த பெற்றோர் எங்க கோரிக்கையை நீங்க ஏத்துக்கலைனா எங்க பிள்ளைகளோட மாற்று சான்றிதழை, அதாவது டிசியை வாங்கிட்டு போயிடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ இது ஒரு கோரிக்கையை தாண்டி ஒரு விதமான மிரட்டல் தொனியில இருக்கு.
ஆமா.
ஓகே, இப்போ புரியுது. கட்டுரையாளர் ரெண்டு தராசு தட்டு மாதிரி இத நம்ம முன்னாடி வைக்கிறாரு.
கரெக்ட்.
ஒரு தட்டுல ஒரு மத வழிபாட்டு தலமான திருப்பதி, அதோட விதிகளை பத்தி விடுதலை பத்திரிகையோட விமர்சனம்.
சரி.
இன்னொரு தட்டுல எல்லாருக்கும் பொதுவான மதம் சாராத இடமா இருக்க வேண்டிய ஒரு அரசு பள்ளி, அங்க ஒரு குறிப்பிட்ட மத ஆசிரியர்கள் தான் வேணும்னு ஒரு கோரிக்கை.
அந்த ஒப்பீடுதான் இந்த கட்டுரையோட இதயம். கட்டுரையாளர் கேட்கிற கேள்வி ரொம்ப நேரடியானது.
என்ன கேக்குறாரு?
திருப்பதி கோயில் விஷயத்துல அவ்வளவு கடுமையா விமர்சனம் செஞ்சீங்களே, ஒரு அரசு பள்ளியில இவ்வளவு வெளிப்படையா மதவாதத்தோட ஒரு கோரிக்கை வரும்போது உங்க பகுத்தறிவு எங்க போச்சு?
ஆ
உங்க விடுதலை பத்திரிகை ஏன் இது பத்தி ஒரு வரி கூட எழுதல? ஏன் அமைதியா இருந்தீங்க? இதுதான் அவர் எழுப்புற கேள்வி.
இது ரொம்ப ஆழமான கேள்வி. ஏன்னா கட்டுரையாளரோட பார்வையில திருப்பதி விஷயத்தை விட இந்த ராயப்பேட்டை பள்ளி விஷயம்தான் சமூகத்துக்கு ரொம்ப ஆபத்தானதுன்னு அவர் நினைக்கிறார் போல.
நிச்சயமா. கட்டுரையாளரோட வாதப்படி திருப்பதி விஷயம் ஒரு குறிப்பிட்ட மத நிறுவனத்தோட உள் விவகாரம். ஒரு அரசு பள்ளிங்கிறது மதம் சாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு பொதுவான இடம்.
ஆமா.
அது நம்ம அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படையில இயங்குற ஒரு இடம்.
ஆமா.
அங்க போய் மத அடிப்படையில ஒரு கோரிக்கை வைக்கும்போது அது இன்னும் பெரிய சமூக பிரச்சனை.
அப்படி ஒரு தீவிரமான விஷயம் நடக்கும்போது பகுத்தறிவு பேசுற ஒரு தலைவர் அமைதியா இருக்கிறது நேர்மையான செயல் இல்லைங்கிறது தான் கட்டுரையாளரோட வாதம்.
அப்போ இந்த ரெண்டு உதாரணங்களையும் வச்சு வீரமணியோட பகுத்தறிவு ஒரு தலைப்பட்சமானது, அது இந்து மத நம்பிக்கைகளை விமர்சிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுது.
ஆமா.
ஆனா மற்ற மதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அது வேலை செய்யாதுன்னு கட்டுரையாளர் ஒரு முடிவுக்கு வர்றார்.
ஆமா.
இது ஒரு நேர்மையற்ற பகுத்தறிவு, ஒரு பாசாங்கு அப்படின்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார்.
இந்த கோபத்தை வெளிப்படுத்த கட்டுரையாளர் ரொம்பவே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறார்.
ஆமா.
ஆமா, அந்த சோற்றால் அளித்த பிண்டங்கள்ங்கிற வார்த்தை பிரயோகம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்ட கோபமான ஒரு வார்த்தை மாதிரி தெரியுது. ஏன் அவ்ளோ கடுமையான வார்த்தையை அவர் தேர்ந்தெடுக்கிறார்?
கட்டுரையாளர் அந்த வார்த்தைய சும்மா பயன்படுத்தல, அத முன்னாள் முதல்வர் கருணாநிதி பயன்படுத்தியதா ஒரு குறிப்பையும் கொடுக்கறாரு.
ஓ.
சோற்றால் அடித்த பிண்டம்னா சோறு சாப்பிட்டு உடம்ப மட்டும்தான் வளர்த்திருக்காங்க, அறிவை பயன்படுத்தலைங்கிற அர்த்தத்துல வரும்.
ம்.
கட்டுரையாளர் என்ன சொல்ல வராருன்னா, உங்களுக்கு பகுத்தறிவு இருக்கு, ஆனா அதை நீங்க நேர்மையா எல்லா இடத்துலயும் பயன்படுத்தாம ஒரு வாய் பிரியாணிக்காகவோ இல்ல வேற ஆதாயத்துக்காகவோ அதை அடகு வச்சிட்டீங்கன்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
அப்போ அது கோபத்தோட வெளிப்பாடு?
அந்த வார்த்தை பிரயோகம் கட்டுரையாளரோட கோபத்தையும் இந்த விஷயத்துல அவர் உணர்ற ஏமாற்றத்தையும் காட்டுது.
அப்போ தன்னோட அறிவை சரியான இடத்துல சரியான முறையில பயன்படுத்தாதவங்கள அப்படி சொல்றதுல தப்பில்லைன்னு கட்டுரையாளர் தனக்குத்தானே ஒரு நியாயத்தையும் கற்பிச்சுக்கிறார்.
ஆமா, அது அந்த கட்டுரையின் உணர்ச்சி பூர்வமான உச்சம்னே சொல்லலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த கட்டுரை என்ன சொல்ல வருது?
சுருக்கமா சொல்லணும்னா இந்த கட்டுரை ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லுது.
உண்மையான பகுத்தறிவுனா அதுக்கு எந்த மதமும் விதிமுறைக்கா இருக்கக்கூடாது.
சரி.
எல்லா நம்பிக்கைகளையும் எல்லா பழக்க வழக்கங்களையும் ஒரே அளவுகோல வச்சுதான் அளக்கணும். ஆனா இங்க திராவிடர் கழகத்தோட பகுத்தறிவு அப்படி செயல்படலைங்கிறது தான் கட்டுரையாளரோட முடிவு.
ஓகே.
கடைசியில அடுத்த முறையாவது நேர்மையான பகுத்தறிவை காட்டுவார்களான்னு பாப்போம்னு ஒரு சவாலோட கட்டுரையை முடிக்கிறார்.
இன்றைய இந்த ஆய்வில் கி வீரமணியின் பகுத்தறிவு கொள்கைகள் மீது ஒரு கடுமையான விமர்சனங்களை பார்த்தோம். திருப்பதி கோயில் விவகாரத்துல அவரது நிலைப்பாட்டையும் ராயப்பேட்டை அரசு பள்ளி விவகாரத்துல அவரது மௌனத்தையும் ஒப்பிட்டு கட்டுரையாளர் அவர் மீது இரட்டை வேடம் போடுவதாக குற்றம் சாட்டுகிறார்.
ஆமா, இந்த கட்டுரை நம்மள ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி?
பொது வெளியில், குறிப்பா கல்வி மற்றும் அரசு நிறுவனங்கள்ல மத அடையாளங்களோட பங்கு என்னவா இருக்கணும்?
இது முக்கியமான கேள்வி.
ஒரு வழிபாட்டு தலத்துல பின்பற்றப்படுற விதிமுறைகளுக்கும் ஒரு பொது பள்ளியில எழுப்பப்படுற கோரிக்கைகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, யாருடைய உரிமைகள் எங்கே ஆரம்பிக்குது, எங்கே முடியுது?
அதேதான். இதை நீங்க யோ